வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம online free courses சேனலில் smartphone repair, அதாவது செல்ஃபோன் பழுது நீக்குதல் பயிற்சி வந்து வழங்க இருக்கிறாங்க. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்மளோட online free courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது வந்து ஒரு ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டத்தின் மூலமாக நடக்கக்கூடிய பயிற்சி. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு வந்து மத்திய அரசோட சான்றிதழ் வந்து நீங்கள் இந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணும்போது உங்களுக்கு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் வந்து முன்பதிவு அவசியம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு வேளை ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் ப்ரியராகவே ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அவங்க உங்களுக்கு ஒரு நேர்காணல் வைப்பாங்க. அதில் வந்து சில கொஷின்ஸ் கேட்டு உங்களை வந்து ஜாயின் பண்ணிக்கிட சொல்லுவாங்க. இது வந்து ஒரு முப்பது நாட்கள் பயிற்சி. ஸோ ஒரு முழு நேரம் முப்பது நாட்கள் பயிற்சி. ஸோ நீங்கள் ஒரு வேலைவாய்ப்பு இல்லாத இளைஞராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். எலிஜிபிலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா வயது வரம்பு வந்து பத்தொம்பது முதல் நாற்பத்தைந்து வயது வரை. பயிற்சி நேரம் வந்து ஒன்பது முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. காலை மாலை தேநீர் மதிய உணவு இலவசமாக வழங்கப்படும். இலவச சீருடை வழங்கப்படும். தொழில் தொடங்குவதற்கு வங்கி கடன் வசதி வழங்கப்படும். பயிற்சி இறுதியில் இரண்டு மத்திய அரசு சான்றிதழ்கள் உங்களுக்கு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ பயிற்சி துவங்கும் நாள் வந்து ஜூலை ஒன்றாம் தேதி. ஒருவேளை இந்த கோர்ஸுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு தேவையான ஆவணங்கள் வந்து ஆதார் கார்டு நகல் ஒன்று, அது நூறு நாள் வேலை வாய்ப்பு அட்டை வச்சுருந்தீங்கன்னா அது ஒன்று வச்சுக்கோங்க. ரேஷன் கார்டு நகல், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரெண்டு, வங்கி கணக்கு புத்தகம் ஒன்று. ஸோ இப்போ இந்த கோர்ஸ் வந்து எங்கே நடைபெறுதுன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி டிஸ்ட்ரிக்டில் தான். ஸோ இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியோட தென் கிராமிய சுய வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டம்னால தென்காசியில் தான் இது நடக்குது. கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் டிஸ்பிளே பண்ணுறேன். அட்ரஸ் வந்து பிளாட் ஒன்று, Highland City, Ilathur, Tenkasi main road, தென்காசின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு யாரை கான்டாக்ட் பண்ணணும், இல்லை எனி டவுட்ஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு மூணு நம்பர் வந்து டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. நான் அதை டிஸ்பிளே பண்ணுறேன். தென்காசி டிஸ்ட்ரிக்டில் நிறைய பேர் நம்மகிட்ட கேட்டிருக்கீங்க. ஸோ தென்காசி டிஸ்ட்ரிக்டில் ஒரு சூப்பர் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வந்திருக்கு. மறக்காமல் இந்த கோர்ஸை ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து யூஸ்ஃபுல்லாக இதை வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்மளோட online free courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.